அழகே ஒருவன் திகழ்ந்திடு தாய் உலகென்று மகிழ்ந்திடு.
ஒரு வாசத்திலும் அந்த உலகெங்கும் மகிழ்ந்திடும்.
இந்திரன் தேவலோக இந்திரன்
தேவர்கள் வானவர் நாடு தேவர் தேவதி தேவதி தேவர்கள் வானிடும் உலகில் தேவ முனிவர்கள் பாவரும் போற்றிட, தேவ முனிவர்கள் பாவரும் போற்றிட,
இந்திரன் நானே.
வணக்கம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோரும் காத்து ரசிக்கட்டும். 33 கோடி தேவர்கள் 48,000 ரிஷி கூட்டங்களுக்கு தலைவராக கற்பக விருட்சகம், காமதேனு, ஐராவதம், சங்கநிதி, பதுமநிதி, பூச்சக்கர குடை, வெள்ளை யானை, வஜ்ராயுதம் கருத்தில் தாங்கி தேவர்க்கெல்லாம் தலைவனாக தேவ இந்திரன், தேவ இந்திரன், தேவ இந்திரன். அரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை நாட்டியமான தேவர்க்கெல்லாம் தலைவனாக தேவ இந்திரன், தேவ இந்திரன், தேவ இந்திரன் என்பது இந்த பொன்னுலகத்தில் சீரா சிறப்பு ஆட்சி செய்து கொண்டு வருகிறேன். அனுதினமும் அதி காலையில் எழுந்திருத்து காலை கடனை முடித்து தேவனுடைய நலனை விசாரிக்க அவளோடு இருக்கின்றேன். எனக்கு முன்னதாக வர வேண்டிய தேவ மாதிரியை காணவில்லையே. அங்கே
அது மூலியத்தை வச்சுக்கிட்டு இருக்கணும் சக்தி. மைமா இந்த மைமா இந்த மாமே உனக்கு தாமா.
பாவி, இது எப்படிப்பட்ட ஒரு சபை? நம்முடைய Kalaidevi நாடக மன்றத்தை ரசிக்க வேண்டும் என்று தாமதத்தை கொடுத்து எவ்வளவு ஆவலோடு எப்படியாப்பட்ட ஒரு கதை கேட்டிருக்காங்க. என்ன பாட்டு பாடுற?
பாடு வலியுது.
என்ன? என்ன பாட்டு பாடின?
நான் என்ன தப்பா பண்ணேன்?
என்ன தப்பா பாடலையா?
கபில பூந்துட்டா.
ஐ, ஐ, ஐ. கபில பூந்துட்டா?
தப்பா நினைக்காதீங்க, கீழே இறக்கிட்டு இருக்கிறேன்.
இறங்கிட்டியா? தொலைச்சு விடுவேன், தொலைச்சு.
நான்
தொலைச்சு விடுவேன்.
காலை இறங்கிட்டா அடிங்கடா.
எதா?
என்னத்த தொலைக்கிறாத?
ஏய்!
என்ன?
ஏண்டா? எப்படிப்பட்ட கற்றுணர்ந்த கலை ஞானிகள் உட்கார்ந்து ஆட்டம் பார்த்துக்கிறாங்க.
நான் ஒரு தொத்து வாய் முண்டைங்க.
நம்ம போல 1008 நடிகர் அவங்க பார்த்திருப்பாங்க.
நான் ஒரு தொத்து வாய் முண்டை.
எப்படிப்பட்ட மகா கலைஞர்லாம் வாழ்ந்த புண்ணிய பூமிடா.
பின்னாடி
மேடை மேல ஏறிட்டா எதை பேசணும் எதை பேசக்கூடாதுன்னு தெளிவா பேசணும். ஏய்!
நான் தான் ஒரு தொத்து வாய் முண்டை.
கபில பூந்துட்டா?
என்னடா சொல்ல வரா?
டா.
டேய், இப்ப என்ன பண்ண போறா?
என்ன எம்மா பையன் என்ன வாடா போடா வேலை பார்த்துக்கிறியா?
அடங்க, உனக்கு என்ன மரியாதை? என்ன?
எஜமான்டா, எஜமான்டா.
என் சாமான் தான். ஏய், என் சாமான் தான்டா.
தாவா.
என்ன?
எஜமான்டா.
அதான் என் சாமான் தான்.
இதுதான் பிள்ளைங்க பசங்களோட ஆட்டம் ஆட வரக்கூடாது.
ஏடா, வந்துட்டு வர திடீர்னு என்னடா?
ஐ, இது எப்படிப்பட்ட சபை?
ஆ.
தேவ சபை.
நான் தான்
இந்த தேவ சபை எதை பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும் என்று முறையோடு பேச வேண்டும்.
ஆ.
அதிகமா பேசனா பேசுறதுக்கு நாக்கு இருக்காது.
டேய், ஒருத்தன் நான் வரடா, போடா.
ஐயோ,
எவன் கம்மியா பேசுறானோ அவனை கூட்டி வச்சு ஆடிக்கடா.
ஏய், ஏய்,
என்ன? என்னடா?
எங்க போற?
என்ன?
எங்கடா போற?
டேய், ஒருத்தன் ஆட்டோல வருமே போடா.
ஓத்தா ஆட்டாட வர முடியாது. நீங்க ஓத்த உங்களுக்கு கை தட்டி சிரிக்கிறாங்க. கதையை சொன்னா யாரும் கேட்க மாட்டாங்கடா. நீ பேசத்தான் கரெக்ட். நல்ல விஷயம் பேச.
அப்புறம் கேக்குறேன்டா மச்சான் உன்னை.
மச்சான். ஏய், இந்த ஆட்டாரத்தை விட்டா என்னடா தெரியும்?
நீ தானே இப்ப கரெக்டுன்னா. ஆ. டேய், இது எதுக்கு?
எது? Kalaidevi நாடகம் மன்றமா?
டேய், இது எதுக்குடா?
ஏய், இந்த கலை
என்ன?
என்னடா? டேய், டேய், இங்க வா.
இதோ, வார்த்தை வரமுடியா பண்ணு. என்ன?
என்ன
அவன் எம்மா பையன் பபுடி வாசம் போட்டு விட்டுறான். என் ஓத்தா மாதிரி கேட்டுக்கிறான். மச்சான் கேக்குறான், மச்சான்.
உன்னையா கேட்டான்?
ஆ?
என்னன்னு கேட்டான்?
ஆ? ஓத்தான் கேக்குறான்டா என்ன?
ஆ ஓத்தானா கேட்டான்?
ஆ? ஆமாண்டா, ஓத்தான்னு கேக்குறான்டா.
என்னன்னு கேட்டான்? மோத்தானா கேட்டான்?
அவனாவது ஒரு முறை கேக்குறான், நீ 4 முறை கேக்குற. மூஞ்ச பத்தியா?
நல்லா இருக்குதாடா? வரோம் போறோம் உதவாங்க ஏன்டா புள்ள
யாரு யாரு
என்ன வர
அவங்களுக்கு அத்தனை வாயில போட்டு ஏமாத பயிர்.
யாரு?
டேய் டேய்,
என்ன
எம்மா பையன் அவன்.
வாழகிற வளருகிற
ஏய்
வார்த்தை பேசுற மரியாதை கேட்டுக்கோ.
ஓத்தாவா?
என்ன
நானா? ஆமா. டேய்
என்னடா டேய்
மச்சான் மச்சான் அடிப்பா
என்ன பண்ணுவான்? என்னடா ஒருத்தன் வந்தது வரதான் சூத்த போட்டு கேப்பான். நீ அதுக்கு சப்போர்ட் வர என்னடா என்ன நினைச்சுங்கிறா?
எம்மா ஏய்
ஒருத்தரா வாடா அச்சுக்கிறா வாடா. ஏய் கூட வாடா. ஏய் வாடா. என்ன என்ன மறிக்கிறா? அட நீ என்னடா மறிக்கிறா?
இங்க வா, இங்க வா, இங்க வா. இந்த மாதிரி மோத்த உம்மை கேட்டுதான் ஊர்ல சண்டை போட்டு சேர்த்து சண்டை போட்டு சேர்த்து. அவன் கோத்தான்னு என்ன கேட்கணும்.
சாப்பிடுறா சாப்பிடுறா.
இந்த ஊர் ஜனமே வேடிக்கை பார்க்கணும். அதுதான் சண்டை போட்டு சேர்த்து சண்டை போட்டு சேர்த்து கேட்டாங்க.
கேக்குறானா அவன்?
ஏய், இந்த ஆட்டாளத்தை விட்டா என்ன தெரியும் உனக்கு?
என்னடா ஏய் இது எதுக்கு?
என்ன தெரியும்? துட்டுமா துட்டு பணம் கட்டு கட்டா குட்டு வச்சிருக்கிறோம்.
என்ன பணம்?
பன்னெண்டா ரொம்ப கொஞ்ச நேரம் காமெடி, அப்புறம் கதையை காமெடி கதையே தெரியாது. காமெடியோட இருக்கிறது அவ்வளவு பிரச்சனை.
மரியாதை பசங்க.
கட்டு கட்டா பணம் கொடுத்து வச்சிருக்கேன். கட்டு கட்டா அவனுக்குடா.
யாருக்கு கட்டு கட்டாவா?
என்ன பண்ண, ஒரு நாள் லீவு போட்டேன், உன்னால் தான் பணம் கொடுத்து வச்சுக்கிறேன்.
எவ்வளவு கொடுத்தா? எவ்வளவு கொடுத்தா?
ஏய், 1250 ரூபா கொடுத்து வச்சிருக்கேன். 10 ரூபா தான்.
1250 ரூபாய் கட்டு கட்டு கட்டா கொடுத்துக்கிறாரா? எந்த கோயில உட்காந்து பிச்சை
போயிட்டு வரைக்கும் மூஞ்சி கூட கேடாது.
ஒரு மாதிரி நானு
ஏய், இந்த ஆட்டாளத்தை விட்டா என்ன தெரியும் உனக்கு?
என்ன? ஏய் இது எதுக்கு?
எது
இதை விட்டு 1008 தொழில் எனக்கு தெரியும்.
அவரு வாத்தியாருக்கு தெரியுங்க. அதானே எப்படி அம்மாவன வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல நாவ பழம் வித்து வந்தாம்மா.
1008 சொல்லுதான்.
போனா போதுன்னு கம்பெனில சேர்த்தா எங்க சூத்திர நார வைக்கிறான். எவன நல்லவன் நினைச்சு நாங்க கம்பெனில சேர்க்கிறோமோ அவன் தான்.
ஆமாண்டா. என்ன பத்தியா கேக்குற?
என்னோட பூனை காசு
ஏய், பத்து கட்டு போற, பத்து கட்டு போ.
என்னதா? ஏய் பணத்தை யாரண்டு குத்தா? யாரண்டா குத்தா?
Kalaidevi நாடகம் நடிக்க வேண்டும் என்று வீட்டுக்கு வந்த வந்து பார்த்தா வீட்டுல ஆள் இல்ல.
வந்த
டேய்
டேய்,
யாரு டாய்?
நீ பயப்படாத, நாங்க
டேய், வீட்டுக்கு வந்துடா. நீ வீட்டு ஆளுல ஓத்தா உங்க அம்மாவை பார்த்தா பணத்தை ஓத்தாரு கொடுத்த.
இதான் பார்த்தேன். எங்க அம்மா வந்து யாரு
இத பார்த்திருந்தது உன் பொண்டாட்டி காமினி.
பொண்டாட்டி காமினி காமி
சாட்சிடா சாட்சிடா.
சாட்சிக்கு ஏய் பணத்தை எங்க அம்மா வந்து கொடுத்த.
பணத்தை கட்டு எடுப்போ. அடுத்து வந்து போடா. ஆமா
இதுக்கு சாட்சியா மண்டாட்டி காமினி.
ஆமா
வார்த்தை ரெண்டு பேர் தானே வார்த்தாள் கூட இந்த அச்சுக்கிட.
ஓத்தா.
உம்மாலியா
பணத்தை எங்க அம்மா வந்து தானே கொடுத்த.
ஒப்பா போய் எங்க அடிக்கிறதாங்க?
டேய் என்னத்துக்கு
என்னவோ பாடு வம்பு வச்சுக்க போறாங்க. நேரம் சரியில்லை
ஏய் ஆட்டாடா, வர முடியாதா?
வர முடியாது. ஆமா.
இதை விட்டா எவ்வளவு தெரிஞ்ச உனக்கு?
இது எதுக்கு?
எது
இதை விட்டா இந்த ஒரு தலைவரை பார்த்து, இந்த ஒரு தலைவரை
யாரு முக்குட தலைவர் பார்த்தா? இவரை பார்க்காத, கவுன்சிலர் பார்த்துரு.
பார்த்து அட சாராய கடை வச்சு போயிட்டு போட.
ம் ஐயோ,
ராஜா.
ஓ சாராய கடை.
என்ன கடை? ஒரு காலத்துல ஓஹோன்னு ஓடின ஊரு தாண்டா இது.
மலைக்கு மலைக்கு
சாராய கடையை வைக்க போறேன்.
ஆமா.
வை ராஜா.
மலைக்கு மலை மழை வைக்கும்.
உன் அம்மா கண்ணு குட்டியில கண்ணு குட்டி உத வாங்கினா பாரு, அதே போல காரை வச்சு உங்க அம்மா போலீஸ் ஸ்டேஷன்ல படுக்க வச்சிருவோம்.
மலை மலை.
ஏய் அதை நான் பாத்துக்கிறேன், நீ ஆட்டோட என் கூட வந்துரு.
ஏய், எனக்கு இந்த தொழில் வேண்டாம்.
எதுக்கு வர்ற பக்கம்?
இதை விட வருமானம் தர தொழில்.
ஆமா, அருமையான தொழில்.
என்ன தொழிலா? என்ன தொழில்?
என்ன தொழில்? எந்த சாராய கடை.
எனக்கு
சாராய கடை
என் சாராய கடை பக்கத்துல உனக்கு சாகர கடை படுத்த கூட வந்துரு.
பக்கத்துல ஒரு போல சாகர கடையால வச்சு
என்ன பண்றதுப்பா? இந்த கடை தான் சாதா பத்திரம் ஓட்டிக்கிறேன்.
அந்த பக்கம் கூட பார்க்க மாட்டேன். டேய், என்ன வேலை?
என்ன வேலை? எந்த விக்கிற வேலை. ஆனா உண்டு வாத்தா நக்கிற பெரிய
ஓட்டா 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 ஓட்டா.
வளைய விரிச்சு போட்டா மத்தியராஜ மாட்டோம், எதுவும் கிடைக்கலடா.
நக்கு.
உம்மா நக்கு
ஓ அடிக்க மாட்டேல்ல, அவனை கூப்பிட சொல்லு.
அடிக்க நேரம் கதை பெரிய கதை வா. அடிக்க வா, கூடவே விடுங்க.
என் தங்கம் வாடா, என் சேட்டு இங்க வாடா.
வா, வாங்க வாங்க வாங்க.
அட சும்மா சும்மா அடிக்காத, சப்ப வருது.
சப்ப வராது வராது.
ஆட்டு குட்டி முட்டை இட்டு
ஏய், வாடாங்க. ஏடா கால தாமதம் கேட்டால் வரும்போது ஆட்டலுடன் பாடல், பாடலுடன் ஆடலா? ஏய், இது எப்படிப்பட்ட நாடு? பொன்னுலகம். இதுதான் பொன்னுலகம், தேவ உலகம். தேவருக்கெல்லாம் தலைவர் தேவ இந்திரன். என்னுடைய ஆட்சியில் தேவர் அனைவரும் நலமாக வந்து கொண்டு வருகிறார்களா?
நல்லா பேசுறீங்க ஐயா. இது போல பேச தெரிந்த அந்த வேஷத்தை நான் 1000 படுத்துக்க யார் மாதிரி பழமொழி நான் சிரிச்சு கிளப்புறாங்க.
இருந்தாலும் பாரு.
பாரு பாரு,
நல்லா கேக்குறாங்க.
நம்ம உடம்பு நம்ம தாங்க காப்பாத்திக்கணும்.
சர்வ சாதாரண ஒருத்தர் வரும் உங்களுக்கு.
பாரு.
ஏய், அப்படி அனைத்து தேவரும் ஒன்று கூடிவிட்டோம். அனைவருக்கு கண்களுக்கு விருந்தளிக்க வேண்டும். அண்ணன் நடப்பது என்ன?
கலாட்டா.
என்ன கலாட்டா?
கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா.
கலாட்டாவா?
என்ன கலாட்டா?
ஆட்டிய நிகழ்ச்சி.
வேற ஊரா இருந்தா நேரம் கலாட்டா நடந்துதான் இருக்கும்.
அப்படியான ஒரு ஆள்.
அழகான அமைதியான ஊர்.
கொண்டு வா.